அனைவருக்கும் வணக்கம். பேரிச்சம்பழத்தில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருப்பது நம் அனைவருக்குமே தெரியும். அத்தகைய பேரிச்சம்பழத்தை மருத்துவ குணம் நிறைந்த தேனுடன் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு nanmaikal கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்பட்டு உடலினுள் இரத்த ஓட்டம் ஆரோக்கியமான அளவில் இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிக அளவில் உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலில் இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையில் இருந்து விரைவில் விடுபடலாம். குடலியக்க பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் நீங்கி குடலியக்கம் சீராக்கப்படும். முக்கியமாக இதனால் குடல் புற்றுநோய் வரும் அபாயம் தடுக்கப்படும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அடிக்கடி பசி ஏற்படுவது தடுக்கப்பட்டு உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழம் இதய செயல்பாட்டை ஆரோக்கியமாக வைத்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கும். எப்படியெனில் இதில் உள்ள பீட்டா டி குளுக்கான் உடலில் கொலஸ்ட்ரால் உறிஞ்சும் அளவு குறைந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் இதய நோய் வருவது தடுக்கப்படும். இதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் விதையில்லா பேரிச்சம்பழத்தை போட்டு பேரிச்சம்பழம் மூழ்கும் அளவிற்கு தேன் ஊற்றி மூடி வைத்து 3 நாள் கழித்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை தினமும் காலை மற்றும் மாலையில் 1 வீதம் 1 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை காணலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.